ஓ, நானும் இருக்கா?
பூனை வாங்க போகிறோம், பூனை அடாப்ட் பண்ண போகிறோம்.
ஸ்டார்டிங் வீடியோ எப்படி என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பூனையை அடாப்ட் பண்ண போகிறோம். தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக்கு போயிட்டுருக்கோம். இந்த வழி தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நடந்து போய் ஷெல்டர் என்னடா அப்படிதானே, பூனை அப்புறம் நாய் இதெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க.
ஆமா,
அதில் வந்து நேற்றே போய் ஒரு பூனையை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி அது கூட போய் நாங்கள் பழகி பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டு வரப்போகிறோம்.
நான் சும்மா சொன்னேன்.
ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆக மாட்டேன். சரி, நாங்கள் வந்து பூனையை அடாப்ட் பண்ண போகிறோம் இல்லையா, நாங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். சைக்கிள் இருக்குது வீட்டில். நான் வந்து டெசல் அந்த ஐலாண்டில் சைக்கிள் ஓட்டினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பையன் ரிட்டர்ன் அழைச்சிட்டு வரேன்னு இருக்கான். அதனால நாங்கள் சைக்கிளில் போகலை, நடந்து தான் போகிறோம். அதோட எனக்கு சைக்கிள் ஓட்ட முடியுமான்னு தெரியல. ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஓட்டி, லாஸ்ட் இயர் ஓட்டினது. அதனால நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் தானே, வாக்கிங் மாதிரி ஆகிடும் இன்னைக்கு.
ஆமா,
அதனால நடந்து போயிட்டுருக்கோம். ஷெல்டரில் வந்து நம்ம அடாப்ட் பண்ணுற பூனை பேர் என்னடா பூனை பேர்?
பில்லி.
பில்லி. அது கூட வந்து மரியாவா?
ஆமா, ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு பூனை இருக்கு.
மரியான்னு ஒரு ரெண்டுமே பொண்ணு தானா?
ஆ, ரெண்டு பொண்ணு பூனை.
ரெண்டு ரெண்டு பொண்ணு பூனை இருக்கான், பெண் பூனை இருக்கு.
ஆமா ஆமா,
நாங்கள் வந்து பில்லியை தான் நாங்கள் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் சாஃப்டான பூனை, கொஞ்சம் ஏஜ் ஜாஸ்திங்கிறதால கொஞ்சம் சாஃப்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸுக்கு ஈஸியா மேனேஜ் பண்ணலாம்.
அந்த ஈஸி.
அதனாலதான் அதை வாங்க போறோம்.
மரியா வந்து ரொம்ப குட்டி பூனை, அது வந்து ரொம்ப துருதுருன்னு இருக்குது. அது வந்து எங்களால் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வ வச்சு வளர்த்துட்ருக்கவங்க ஷெல்டரில் சொன்னாங்க. நாங்கள் போய் பில்லியை வாங்கிட்டு அதுக்கு ஒரு பேர் வேற நாங்கள் செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். என்னடா பேர் வைக்கலாம்
அதான் இன்னும் யோசிச்சுட்டு இருக்கு.
யோசிச்சுட்ருக்கோம்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு யாரா யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆமாம், உங்களுக்கு ஏதாவது பேர் ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நாங்களும் எங்களுக்கும் பிடிச்சிருந்தா அதை நாங்கள் வைக்கிறோம். போய் ஷெல்டர் போனோன்னே நம்ம நாங்கள் வாங்க போகிற பூனையை உங்களுக்கு காட்டுறோம். ஃபஸ்ட் டைம் நேற்று பூனையை பார்க்க போனோம். அப்போ வந்து கரெக்டாக எத்தனை நிமிஷம்டா, முப்பது நிமிஷம் தான் இருந்தது வீட்டிலேருந்து அந்த ஷெல்டருக்கு போகிறதுக்கு.
முப்பத்தஞ்சு மினிட்.
முப்பத்தஞ்சு நிமிஷம் இருந்துச்சு. எங்களால் அந்த டைமுக்கு போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஓட்டமும் நடையுமா ஓடி போய் அந்த இடத்த கரெக்டாக ரீச் பண்ணோம். கரெக்டாக ரெண்டே நிமிஷத்தில் என் பையன் வந்துட்டான். நல்ல வேளை நாங்கள் தப்பிச்சோம்.
அதனால
இன்னைக்கு வந்து த்ரீ தேர்ட்டி ஆடா டைம், அதனால ஜாலியாக பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கோம்.
ஆமா ஆமா கொஞ்சம் ஆமா. நேத்தி திடீர்னு வந்த பிளானு, அதனால நாங்கள ஒழுங்கா பிளான் பண்ணல.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் இன்னைக்கு வந்து நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி கிளம்பியாச்சு. அதனால பொறுமையாக நடந்துட்டுருக்கோம்.
அந்த மாதிரி நேத்தி ஓடுறதுனாலதான் வீடியோ எடுக்க முடியும்.
நேற்று ஒன்றும் வீடியோவே எடுக்க முடியல. இந்த இடத்துல பாலம்லாம் அழகாக கார் போகிறதெல்லாம் தெரிஞ்சுது, ஆனால் என்னால் வீடியோவே எடுக்க முடியல. இன்னைக்கு நல்லா பொறுமையாக போகிறதால நல்லா வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அப்புறம் இந்த பூனை வந்து அதை எடுத்துகிட்டு வரத்துக்கு பாக்ஸ் வேணும், சின்ன பாக்ஸ் அது சைஸ்க்கு. அது பையன் வாங்கிட்டு வரேன் இருக்கான். நாங்கள் போய் அதுக்கு ப்ராசஸ்லாம் இருக்குது அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் ரெடி பண்ணாக்க பையன் வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வேணும் இல்லையா? அது லிட்டர் பாக்ஸ் வேணுமா, அப்புறம் வந்து அதுக்கு ஃபுட்டு வேணும், அதுக்கு விளையாடுறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வேணும். எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு போய் பக்கத்து வீட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பூனை வந்து நிறைய, இங்கே பாருங்க,
சைக்கிள் வருது.
அவங்க வந்து பூனை நிறையா வளர்த்துருக்காங்களாம். அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த பூனையை வந்து வாங்கிட்டு வந்து உடனே அதை ஒன்றும் செய்யக்கூடாது, அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி அப்படியே வைக்கணும், ஹாலில் வச்சுருங்க. அது வந்து ஒரு ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணுமா. ஒன்று வெளியில் வேகமாக ஓடி வந்து எங்கேயாவது தாவும், இல்லைன்னா அதுக்குள்ளேயே இருந்துட்டு பொறுமையாக தான் வெளியில் வரும். பழகினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் இப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் நம்ம கூட நல்லா பழகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம் என்ன செய்யுதுன்னு நாங்கள் வாங்குகிற பூனை. இனிமே வந்து அடிக்கடி பூனை வீடியோலாம் உங்களுக்கு வரும். அது என்னென்ன செய்யுது, எப்படியெல்லாம் எங்கள்கிட்ட நடந்துக்குது எல்லாமே வீடியோ வர ஆரம்பிக்கும். இனிமேல் எங்களோட பூனையும் ப்ளஸ் ஆகிறார். ஓகேவா? அதுக்கு பேர் வேற வைக்கணும், அதையும் நாங்கள் செலக்ட் பண்ணணும். நிறைய வேலை இருக்குது. இனிமேல் பூனையோட தான் இனிமேல் ஃபுல் டைம். ஓகே, நம்ம போய் அங்கே ஷெல்டரில் பூனை வாங்குறத, அப்புறம் பூனை அங்கே இருக்கிற பூனை எல்லாம் கொஞ்சம் நான் வீடியோ காட்டுறேன். பாருங்க எப்படி வெயில் அடிக்குதுன்னு. ஆனால் நம்ம ஊர் வெயிலேருந்து நான் எஸ்கேப் ஆயிட்டேன். இங்கே வந்து ஒரு டுவெண்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன், டுவெண்ட்டி டிகிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான வெயில் தான். நம்ம ஊரில் சுட்டெரிக்கிற அளவுக்கு வெயில் இல்லை, லைட்டாக சில்லுன்னு காற்றடிக்குது. பாருங்க எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குன்னு. சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. செம்ம வெதர். நான் வந்திருக்கிற நேரம் சூப்பரான வெதராக இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க.
இது மெயின் ரோட்லேருந்து டேட் ஆன் பண்ணி இங்கே தாங்க ஷெல்டர் இருக்குது. இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் வாக்கு தான் வந்துடும் ஷெல்டர். அங்கே தெரியுது பாருங்கள், உள்ள அங்கே தான் இருக்குது
டச் இது.
ஷெல்டர். வந்துட்டோம். இதுதான் ஷெல்ட்ரு. அது நேம் பாருங்கள், ஷெல்டர் நேம். அதான் நாங்கள் இருக்க ஊரில் தான் இருக்குது. என்ஸ்டடே. என்ஸ்டடேன்னு சொல்கிற வார்த்தை சரியில்லைன்னு வேற என் பையன் பழிக்கிறான். ஓகே, நம்ம உள்ளே போகலாம். இந்த டோர் வழியாக உள்ளே போவோம். உள்ளே போய் அப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். அடாப்ஷன் சென்டருக்குள்ளே வந்தாச்சு. இதுதாங்க பூனையெல்லாம் வச்சுருக்கிற ரூமு. பாருங்கள் எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூனைக்கு வந்து ஃபுட்டு கொடுக்குறது, அதுக்கு வந்து அது உள்ளே போய் படுத்துக்கிறதுக்கு பெட்டு, இப்படி மேலேருந்து அதை எடுத்து கீழே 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 கொண்டு வந்து அதுக்கு தேவையானதை கீழே தள்ளி சாப்பிடுமா. இங்கே பாருங்கள், அவங்களுக்கு வீடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போதைக்கு இங்கே மூணு பூனை தான் இருக்குது. நாங்கள் அடாப்ட் பண்ண போகிற பூனை வந்து இதுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கு. அது வெளியில் வரமாட்டேங்குது, நல்லா தூங்கிட்டுருக்கு. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து தான் அதை நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் பையனை அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம். ஃபுட்டு தூக்கிட்டு போகிறதுக்கு அந்த பாக்ஸு இதெல்லாம் வேணும். அதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதை நாங்கள் அடாப்ட் பண்ணிவிட்டு போக முடியும் வீட்டுக்கு. வெயிட் பண்ணுங்கள், நான் அந்த கேஜுக்குள்ளே போட்டதுக்கப்புறம் அப்போ காரில் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த ஃபோ வீடியோவை காட்டுறேன். அவங்க வந்து வெளியில் வர வச்சுட்டாங்க அந்த நாங்கள் வாங்க போகிற கேட்டை. பாருங்கள், பில்லி வெளியில் வந்துட்டார். ஃபுட்டு கொடுத்தாங்க. அதுக்கு பிடிச்ச ஃபுட்டு ஏதோ ஒன்று கொடுத்து அதை வெளியில் வர வச்சாச்சு. ஹாய், கொஞ்சம் டென்ஷனாக இருக்கார் அவர்.
ஏய் ஆ ஃபுல் இப்படி ஆ
எதுக்கு அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம், அவர் உள்ளதான் இருக்காரு, நீ போலாம்.
நம்மளோட வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறோம். புள்ளைய தத்தெடுத்தாச்சு.
ஏய் பாக்குறான்டி, எல்லாத்தையும் பாக்குறான். இங்கே பாரு,
என்னடா அது
scratch post, litter box, litter.
Litter பாக்ஸுக்கு இப்படி கவர்லாம் இருக்கா என்ன?
ஆ நான் மூடி போட்டது தான் வாங்கிட்டு வந்தேன். ஸ்மெல்லு கம்மியாக இருக்கும். அப்புறம் திறக்க திறந்து வைக்கணும்.
ஆனா ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ்
அப்புறம் இதுதான் ரொம்ப நல்ல லிட்டர்னு சொன்னாங்க, ஸ்மெல்லு வராது.
ம்
சரி போவோம் வாங்க.
வீட்டுக்கு வந்துட்டோம்.
வாங்க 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 வாங்க.
டோர் அப்புறம் வச்சுப்போம்.
வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே ஹாலில் கொண்டே வச்சுட்டு ஓப்பன் பண்ணி விட்டோம். அது வந்து வெளியில் வந்து டக்குன்னு போய் சோஃபாக்கு பக்கத்தில் அந்த இடுக்கில் போய் கொஞ்ச நாளி உட்காந்துருந்துட்டு அப்படியே வெளியில் வந்துச்சு.
பில்லி.
அந்த அட்டைப்பெட்டிக்கு பக்கத்தில் சைடில் அப்படியே வந்து அங்கே பாருங்கள், அப்படியே ஸ்மெல் பண்ணி பார்த்து எல்லா இடத்தையும் கொஞ்சம் அப்படியே விட்டுடணும், பழகணும் அப்படின்னு சொன்னாங்க.
அது நேராகவே வச்சிருக்கலாம் அந்த பாக்ஸை. என் பையன் அது எக்ஸ்போஸ்டாக இருந்தால் அவனுக்கு பிடிக்காது. என்னத்த மாற்றி வச்சாலும் அது அங்கே அடங்கிருக்கும்.
சரின்னு விட்டாச்சு. அது இஷ்டத்துக்கு எல்லா பக்கமும் அப்படியே அலைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஜம்ப் பண்ணலை, எதுவும் பண்ணலை. ரொம்ப சாஃப்டான பூனை. பாருங்கள், எல்லா இடத்தையும் போய் பார்க்குது. புதுசு இல்லையா, எல்லா பக்கமும் போய் பார்த்துட்ருக்கு.
சாப்பாடு என்ன எடுத்து கொடுக்கணும்?
எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணி பார்க்குது. அது ஒரு ஸ்மெல்லுக்கு வேறு ஒரு ஸ்ப்ரே ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை கொஞ்சம் எல்லா பக்கமும் அடித்து வச்சிங்கன்னா அது வந்து அட்ராக்ட் ஆகி அந்த இடத்துக்கெல்லாம் போகும், அந்த லிட்டர் பாக்ஸுக்கெல்லாம் போகும் அப்படின்னு பழகும் அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லிட்டு நீ சுத்திட்டு இருக்கியா?
இது எல்லா பக்கமும் அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு.
நானே புரிஞ்சிடுவா.
ஒன்றும் இல்லை பில்லி, அட்டாக் பண்ணிடாதுங்க.
அட்டாக்லாம் பண்ணாதடி,
ஆ,
அட்டாக் பண்ணுற மாதிரியே இருக்காங்க.
அழகா இருக்கான் அல்லவா?
சரி, நீ ஒன்று செய்யு, அதுக்கு லிட்டர் பாக்ஸ் ரெடி பண்ணிடு.
ஆ
அது தேடும், அது நிச்சயமாக தேடும்.
ஆ ம்.
அது பாருங்கள், சார் பயங்கரமாக எங்களோட செட் ஆயிட்டாரு. அவருக்கு விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது வந்து காலை வந்து அது நெய்யில் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி ஷார்ப் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் உள்ளது. இது அவங்களுக்கு பெட்டு. அவங்களுக்கு வீடு பாருங்கள், ரெண்டு ஃப்ளோர். இது வந்து basement, first floor, second floor. இப்படி ஒரு வீடு அவங்களுக்கு. ஆனால் அவங்க வந்து இந்த டேபிளில் படுத்திருக்காங்க, இங்கே தான் தூங்கிட்டுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து இந்த பூனை என்னென்ன சேட்டை பண்ணுது எல்லாமே நான் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you friends.